ஆத்ம நண்பர்களுக்கு வணக்கம். குண்டலினி யோகத்தை பற்றியும் ஆன்மீக சிந்தனைகளை பற்றியும் பல விஷயங்களை உங்களால் பகிர்ந்திருக்கேன். அதன்படி என்னுள்ளிருந்து ஐயன் சொன்ன சில விஷயங்களையும் உங்களால் பகிரலான்னு இருக்கேன். யாரோ ஒருவர் பூமியிலிருந்து பல காலங்களுக்கு அப்புறம் உயிர் தருவார்னு இருக்கு. யாருன்னு தெரியல. அழிவற்றவர், பல சித்திகளை பெற்றவர், இனி உலகத்தை ஆளப்போவதே அவர்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இது யாரால் நம்ப முடியும்னு தெரியல. இது சித்தர்களுக்காக மட்டுமே. இது சித்தர்கள் காலம் என்பதால் வீட்டுக்கு ஒருவராவது சித்தனாக மாறுவார்கள் இனி வருங்காலத்தில். இதுவும் குறிப்பே. ஆன்மீக எண்ணம் என்பது எல்லா மனிதர்களுக்கும் இனி அதிகமாகும். ஆன்மீகவாதிகள் தேடி போனோன்னா எங்கோ ஒருவர் தான் இருப்பார். ஆனால் இனி அப்படி இருக்க போவதில்லை. எல்லா இடங்கள்லையும் ஆன்மீகவாதிகளும் சித்தர்களும் சித்தர்கள் செய்யும் பல சித்துகளும் வெளிப்படும். நன்றி.